நிறைய செலிபிரிட்டிஸ் இறந்துருப்பாங்க சாமி. நீங்க அந்த மாதிரி யார்கிட்டயா ட்ரை பண்ணி பேசியிருக்கீங்களா?
நடிகர் ஐயா ராஜேஷ் ஐயாவுடைய மரணம் வந்து தமிழ்நாடு முழுவதும் பிரபலமாக பேசப்பட்டது.
ஆமா ஆமா.
மீண்டும் ஒரு பிறவி உடனடியாக கொடுக்கப்படும். எனக்கு இந்த மாதிரி கேட்கிற சொல்லி எனக்கு தகவல் வந்த பிறகு, ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கிறதுனால் அவன் வாழ்ந்து விடுவான் என்று நாம் முடிவு செய்ய முடியாது.
நாராயணி அம்மா உங்களுக்கு நல்ல பரிச்சயமானவங்க தான், எனக்கும் நல்ல பரிச்சயமானவங்க.
ஆமா,
எப்படிங்க உங்களுக்கும் நாராயணி அம்மாவுக்கும் உள்ள தொடர்பு?
அவரை நான் ரிஷி கூட ஒப்பிட மாட்டேன், மகான்கள் கூட ஒப்பிட மாட்டேன், என்னோட தாயோட ஒப்பிடுவேன். எனக்கு இப்போ வாழும் குருவாக இருக்கிறது யாருன்னா சக்தி அம்மா.
இறந்தோரின் படங்களை நம் வழிபாடு செய்யலாமா?
இறந்த தாய் தகப்பனை வணங்குறது வந்து நான் கடவுளை வழிபடுவதற்கான சமம் நினைக்கிறாங்க, அது கிடையாது. இறந்தவர்கள் படத்தை வழிபடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ம். இறந்தோரின் படங்களை நம் வழிபாடு செய்யலாமா? இல்லை கும்பிடலாமா? வீட்டில் வைக்கலாமா? ஏன்னா சில பேர் வைக்கக்கூடாதுன்றாங்க, எடுத்து கீழே வச்சிருங்கன்றாங்க. அவங்களுக்கு என்னன்னைக்கு அமாவாசை திதி கொடுக்கணும் அன்னைக்கு மட்டும் வச்சுக்கோங்கன்றாங்க. அது மாதிரி இறந்தோர் படத்தை வீட்டில் வச்சுக்கலாமா?
இந்த கேள்விக்கு நான் முன்னாடியே என்னுடைய யூடியூப் சேனல்ல நான் பதில் சொல்லியிருக்கேன். அதை உங்கள்கிட்ட மீண்டும் நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். இறந்தவர்கள் படத்தை வழிபடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவன்னா யாரு?
ம்.
மாதா, பிதா, குரு, தெய்வம். இவங்க என்ன பண்றாங்க, மாதா பிதா குரு தெய்வம் இந்த வருஷப்படி பாக்குறாங்க. ஓகே, மாதா தான் எனக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் தான் பிதா, அதுக்கப்புறம் தான் குரு, அதுக்கப்புறம் தான் மேல கடைசியா தான் இறைவன்.
ம்.
இவங்க படிநிலையை இதுல இருந்து இப்படி, இதுல இருந்து இப்படி, இதுல இருந்து இப்படி மேல போறாங்க. ஆனா அது அப்படி கிடையாது.
ம்.
நீங்க மாதா பிதா குரு தெய்வம் இந்த நான்கு பங்குகளும் நான்கு குணங்கள் இருக்கு.
ம். ம்.
மாதா தாயோட குணம் வேறையா இருக்கு, பிதாவோட குணம் வேறையாக இருக்கு, அதே மாதிரி குருவோட குணம் வேறையா இருக்கு, கடவுளோட குணம் வேறையா இருக்கு. இவங்க என்ன நினைக்கிறாங்க, இறந்த தாய் தகப்பனை வணங்குறது வந்து நான் கடவுளை வழிபடுவதற்கான சமம் நினைக்கிறாங்க. அது கிடையாது.
ம். ம்.
ஏன்னா கடவுள் இந்த பிரம்மத்தை இந்த உலகத்தை படைத்தவருங்கிற பாவனையில நம்ம அவரை வணங்குறோம்.
ம்.
மாதா பிதாவை வணங்குறது என்னன்னு கேட்டா, இந்த சரீரத்தை எனக்கு கொடுத்ததுனால அவர்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக வணங்குறோம். அப்போ நான் குரு கடவுள் படத்தையும் இறந்தவர்கள் படத்தையும் கம்பேர் பண்றீங்க பாத்தீங்களா, அது தப்பு.
ம்.
இந்த மூளையை கொண்டு கம்பேர் பண்ணாங்க. இட தரசுல இந்த பக்கம் கடவுளும் இந்த பக்கம் வந்து இறந்தவர்களுடைய இதை வச்சு நான் இவரை வழிபடலாமா இவரை வழிபடலாம் அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா இவங்களோட பங்களிப்பு வேற.
ம்.
இந்த சமுதாயத்துல இவர்களோட பங்களிப்பு வேற, கடவுளோட பங்களிப்பு வேற. முதல்ல அந்த கம்பேர் பண்றதை விட்டுட்டு நீங்க இதை நீங்க ரிசர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். அவருடைய படங்களை வைத்து நான் வழிபடும் போது அவர்களுடைய நினைவு எனக்கு ரொம்ப சரியா உதவியாக இருக்கிறதுனா வச்சு வழிபடுங்க. இப்ப என்னுடைய தகப்பன் படத்தை நான் வைத்து வழிபடுறேன். என் தகப்பன் எப்படி இருந்தாரு? ஒழுக்கமா இருந்தாரு, 4 பேருக்கு நல்லது செஞ்சாரு, ஊர் மக்களுக்கு நல்லது செஞ்சாரு. அவருடைய உருவத்தை நான் மீண்டும் மீண்டும் பார்க்கும் போது எனக்கு அவருடைய குணங்கள் எனக்கு ஞாபகம் வரும். அதற்காக நான் அவருடைய உருவத்தை வைத்திருக்கிறேன். ஆனா அவர் கடவுள் கிடையாது.
கடவுள்னு சொல்ல வரல, இந்த போட்டோ வைக்க கூடாதுன்றாங்க, வச்சுக்கலாமான்னு.
வைத்துக்கலாம், வைத்துக்கலாம். ஆனா எதற்காக வைக்கிறோம்னு இருக்கு.
ம்.
அந்த நினைவுகளை எனக்கு சிலவங்க புகைப்படம் வைக்காமலே அந்த நினைவுகள் அவங்களுக்கு இருக்கும். ஏன் புகைப்படம் வைக்கணும்?
ம்.
அந்த புகைப்பட கலாச்சாரங்கிறது எத்தனை வருஷமா இருக்கு? ஒரு 40-50 வருடமா தான் இருக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடி புகைப்படத்தை வரையதான் செஞ்சாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி அதுவும் இல்லாத காலங்களா இருந்திருக்கு. அப்பெல்லாம் முன்னோர்களை எப்படி வழிபட்டாங்க?
ம். ம்.
அதனால நீங்க புகைப்படம் தான் இருக்கணும்னு நினைச்சு நீங்க சொல்றதும் தவறு.
ம்.
அப்ப புகைப்படம் இருந்தாதான் என் அம்மா அப்பாவை நான் நினைப்பேனா?
ம்.
அப்படி இல்ல. இல்ல
ம். இல்ல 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 இதெல்லாம் சில பேர் செல்போன்லேயே வச்சுக்கிறாங்க.
செல்போன் அவர் எதுக்காக வச்சு கொள்றாங்க?
ம்.
அவரு இப்போ சில நினைவுகள் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் வருவது அவர்களுக்கு பிடிச்சிருக்கு.
ம்.
யாரோ ஒரு இடத்துல நான் பசியா உட்கார்ந்துருக்குமே, எனக்கு சாப்பாடு கொடுக்கும்போது என் தாய் நினைப்பு வருது. என் அம்மா எனக்கு இப்படிதானே சாப்பாடு கொடுத்தா, அப்ப அந்த உருவம் எனக்கு தேவைப்படுதுக்காக புகைப்படம் இல்லைனாலும் என் அம்மா உருவம் எனக்கு நினைவு வரும்.
நிச்சயம் நிச்சயம், யாருக்கு மறக்கும்?
அதனால இதை வைத்து வழிபடலாமா வேண்டாமான்னு ஒவ்வொரு தனி மனிதனுடைய எண்ணத்துக்கு சம்பந்தப்பட்டதை தவிர இதை வழிபடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை, எந்த யூடியூபருக்கும் அதிகாரம் கிடையாது.
ம்.
என் அம்மா வச்சு வழிபடக்கூடாது இன்னொருத்தவங்க சொல்றதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஏன்னா அவனுடைய உணர்வுகளுக்கும் அவனுடைய தொடர்புகளுக்கும் ஏற்பட்டது. இது வைக்கக்கூடாது, அவங்க வச்ச இறந்தவங்களோட உடம்புல வச்சா அப்படி ஆயிரும் இப்படி, இதெல்லாம் சொல்றது பைத்தியக்காரத்தனம். நான் உங்ககிட்ட வந்து உங்க தாத்தா படத்தையும் உங்க அப்பா படத்தையும் வைக்காதீங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய பைத்தியம். உங்க உணர்வு அவங்களுடைய தொடர்புல இருக்கு.
ம்.
நான் நல்லா இன்னொரு விஷயத்த சொல்ல வரேன். இறைவன் வேறு, மாதா பிதா குரு வேறு.
ம். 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 ம்.
நான் இறைவனுக்காக அவங்கள வைத்து வழிபடுறேன் அப்படின்னு சொல்லும் போது அங்கு கேள்வி வருது.
ம். இல்லை, நான் என்னத்துக்காண்டு வச்சுக்கணும், வச்சுக்க, தாராளமா வச்சுக்கலாம்.
வைத்துக் கொள்ளலாம், வைத்துக் கொள்ளலாம்.
Right right okay. நிறைய செலிபிரிட்டிஸ் இறந்துருப்பாங்க சாமி. நிறைய பேர் செலிபிரிட்டிஸோட பேசணும், நாங்கள் பேசி எங்கள் செலிபிரிட்டிஸ்லாம் அப்படி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க, அந்த மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க அப்படின்றாங்க.
ஆமா. ம் ம் ம்.
நீங்கள் அந்த மாதிரி யார்கிட்டயா ட்ரை பண்ணி பேசியிருக்கீங்களா?
அதாவது சமீபத்துல ஒரு விஷயம் நடந்தது.
ம்.
நடிகர் ஐயா ராஜேஷ் ஐயாவுடைய மரணம் வந்து தமிழ்நாடு முழுவதும் பிரபலமாக பேசப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
அந்த இறப்புக்கு பிறகு எனக்கும் சில நபர்கள் வந்து தொடர்பு கொண்டு ஐயாவுடைய ஆத்மா நிலை என்னவாக இருக்கு, அவர்களோட நீங்க உரையாடுனீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, ராஜேஷ் ஐயாவுடைய உருவம் இருக்கு பாத்தீங்களா, என்னுடைய மனதுல வந்து 2 பங்காக பதியப்பட்டிருந்தது.
ம். ம்.
ஒன்று, அவர் நடிகராக இருக்கும்போது அவர் படங்கள்ல நடிக்கும் போது இருக்கக்கூடிய காட்சி உருவம் என்னுடைய மனதுல பதியப்பட்டிருந்தது. இரண்டாவது, ஐயாவுடைய சமீப காலத்துல இருக்கக்கூடிய பேட்டிகளை நான் சில இடங்கள்ல பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பெரிய பெரிய விஷயங்களை பேசுவாரு, அதனால நான் அதை கடந்து, ஏன்னா நான் சிறுவன், அந்த பெரிய விஷயங்களை கேட்கக்கூடிய எனக்கு பக்குவம் இருக்காது, கடந்து போயிடுவேன். இதுதான் அவருக்கும் எனக்குள்ள புரிந்து உணர்வு. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய மனதுக்குள்ளும் ஒவ்வொருத்தவர்கள் பார்வையில ராஜேஷ் ஐயாவுடைய நினைவுகள் இருக்கும். என்னுடைய நினைவுகள்ல இந்த இரண்டு பங்கா இருந்தது. அவருடைய நடிகராக அவர் எனக்கு வேறையா தெரிந்தாரு, அவருடைய பேட்டிகளை பார்க்கக்கூடிய ஒரு மனிதரா பார்க்கும்போது எனக்கு வேறையா தெரிந்தாரு. இப்படிதான் நான் கடந்து போய்கிட்டு இருந்தது. இதற்கிடையில அவருடைய இறப்பு தகவல் தெரிந்த பிறகு எனக்கும் ரொம்ப மனதளவுல கஷ்டம் இருந்தது.
எல்லாத்துக்குமே எங்களுக்கு முன்னோடியே அவர் தான்.
எல்லாத்துக்கும் நம்ம தமிழ்நாடு முழுவதும் அவருடைய ரசிகர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய படங்களை பார்த்து இருக்கக்கூடிய ரசிகர்களும் சரி, அவர் மூலமாக பல கருத்துக்களை உபதேசங்களாக பெற்ற ரசிகர்கள் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியா அந்த சம்பவம் இருந்தது. எனக்கு இந்த மாதிரி கேட்கிற சொல்லி எனக்கு தகவல் வந்த பிறகு நான் முயற்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவை நான் எடுத்தேன். இதுல ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், இறந்த ஆத்மாவை உடனடியா நம்மளால தொடர்பு கொள்ள முடியாது.
ம்.
அப்படி நான் இறந்த உடனடியா நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா பெருவாரியா நான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, அவங்க பொய் சொல்றாங்க.
ம்.
இப்போ செலிபிரிட்டியா இருக்கிறாங்க, இப்ப ராஜேஷ் ஐயா இருக்காங்க, அவருடைய வாழ்க்கையில காலையில இருந்து இரவு வரைக்கும் அவர்கள் பார்த்த மனிதர்கள் இருக்காங்கல்ல, அந்த மனிதர்கள் தான் அவருக்கு பரிச்சயமானவர்களா இருப்பாங்க.
ம். ம்.
அவருடைய மனைவி, அவருடைய மகன்கள், அவருடைய நிகழ்ச்சியில பேட்டி கொடுக்கக்கூடியவர், அவர் கூட நடித்தவர்கள், அவர் யாரெல்லாம் தொடர்பு படுத்திருக்காரோ அவர்களால் தான் அவர்களுக்கு பரிச்சயம் உள்ளவரா இருப்பாங்க. நான் ஏதோ ஒரு கிராமத்துல இருந்தவன், நான் எங்கேயோ ஒருத்தர் இருக்கிறவன், நான் அவரை தொடர்பு கொள்ளும் போது அவர் எப்படி என்கிட்ட வந்து பேச முடியும்?
ம். ம். ம்.
இந்த லாஜிக்கை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எனக்கு அவரு பரிச்சயம், இப்போ எனக்கு நீங்க எனக்கு பரிச்சயம் இருக்கு, நான் உங்களுக்கு பரிச்சயம் இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, நான் என்னோட சரீரத்தை விடும்போது என்ன நீங்க அழைக்க போகும்போது பரிச்சயப்பட்ட உருவம் இருக்கிறதுனால, பரிச்சயப்பட்ட நபர்களா இருக்கிறதுனால உடனடியாக வருவதற்கான வாய்ப்புகள் பெருவாரியாக இருக்கும். ஆனா இவருக்கு இவர் பரிச்சயம் இல்லாதனால எனக்கு அவரை அழைக்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஏன்னா அவரும் துக்கத்துல இருக்கலாம், அவருக்கு பல கடமைகள் இந்த பூமியில இருந்திருக்கலாம், அந்த துக்கமாக இருக்கலாம்.
ம். ம்.
அதனால என்னால அவரை நேரடியா தொடர்பு கொள்ள முடியல.
இப்போ உங்களுக்கு வழிகாட்டும் இல்லையா அந்த ஆத்மாவும் வந்து கேட்கல.
கேளுங்க, என்னால அவரை நேரடியா தொடர்பு கொள்ளக்கூடிய அளவுக்கு அவருடைய நிலை இல்லை. ஏன்னா அவருடைய நிலை வந்து சரீரத்தை விட்டதனால அவருடைய சஞ்சாரம் நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
அவருடைய இல்லத்துக்கும் அவருடைய உறவுகள்காரர்கள் இருக்கக்கூடிய வருத்தத்திற்கும் அவர் சுயமா செய்யவிட்ட அந்த பிரச்சனைகளை இருந்ததுனால எனக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய ருத்ர பரமஹம்சர் என்கின்ற என்னோட குருவோடைய குரு மூலமாக நான் தொடர்பு கொள்வதற்காக முயற்சி பண்ணினேன். பண்ணும்போது எனக்கு சில கேள்விகள் இருந்தது. ஏன்னா நான் முன்னாடி பேச முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா அந்த ஆத்மாவுடைய நிலை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன்.
ம். புரிஞ்சிருச்சு.
ஆனா அந்த ஆத்மாட்ட இருக்கக்கூடிய கேள்விகள் இருந்தது. அந்த கேள்விகளை நான் வந்து தொகுத்தேன். ஏன்னா எனக்கு நிறைய கேள்விகள் அனுப்பி வச்சிருந்தாங்க. அதுல சில கேள்விகளை வழிகாட்டுதல் பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய அவரின் மூலமாக இவருடைய நிலையை எனக்கு அறிந்து, இவருடைய பயணத்தை அறிந்து எனக்கு தெரியப்படுத்தும் மாதிரி நான் கேட்டிருந்தேன். அதுல அவர்கிட்ட நான் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மரணம், ஏன்னா அவர் உடலை நல்லா ஆரோக்கியமாக வைத்திருந்தாரு.
அவர் வந்து பலருக்கு உதாரணமாக இருந்தார்.
ம்.
அவருடைய வயதுக்கு ஏத்த மாதிரி பல மனிதர்கள் இங்க இருந்தும் அவருக்கு உதாரணமாக இருந்தாரு.
ம்.
பிறகும் அவருடைய மரணம் ஏன் ஏற்பட்டுச்சு? இது என்னுடைய ஒரு பெரிய கேள்வியாக இருந்து, இது முதல் கேள்வியாக வழிகாட்டலாக இருக்கக்கூடிய ருத்ர பரமஹம்சர் ஐயா கிட்ட நான் கேட்டேன். அப்போ அவர் எனக்கு கொடுத்த பதில், முதல் கேள்விக்கான பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கு கர்ம வினைகளுக்கு ஏற்றால் போல்தான் வாழ்க்கை அமையுமே தவிர ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கிறதுனால் அவன் வாழ்ந்து விடுவான் என்று நாம் முடிவு செய்ய முடியாது.
ம்.
இப்போ என் உடம்புல நல்ல பலம் இருக்கு, அதனால நான் 100 வருஷம் 1000 வருஷம் வாழ்வேன் அப்படிங்கிறது கிடையாது. பலம் இருக்கிறவனும் இந்த அடுத்த நொடி என்ன நடக்குங்கிறது தெரியாது. அதனால ராஜேஷ் ஐயாவுடைய ஆத்மா அவர் சரீரம் நல்லா இருந்ததுனால மட்டுமே அவர் இங்க வாழ்ந்துருவாருங்கிற கணக்கு கிடையாது. அவர் கர்ம வினைக்கு ஏற்றால் போலதான் அவருடைய ஆத்மா பயணம் இருந்திருக்கிறத தவிர அவரு அதற்கு நேர எதிரான ஒரு செயல் நடக்கல அப்படிங்கிறது முதல் கேள்விக்கு அவர் ஒரு பதில் கொடுத்தார். இரண்டாவது கேள்வி நான் கேட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய ஆன்மீக நாட்டங்கள் எப்போது ஏற்பட்டுச்சு, எதனால் அவர் ஆன்மீகத்தின் மேல பெரிய ஈடுபாடு, இந்த ஜோதிடம் சார்ந்த ஈடுபாடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் எப்போ ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்கும்போது அவருடைய 30 37 வயது 30 40 வயதுக்கு இடப்பட்ட காலத்துக்குள்ள ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு. அவர் குடும்பத்திலேயோ இல்லைன்னா அவருக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு இடத்துலயோ ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
அந்த மரணத்தின் மூலமாக அவருக்கு இந்த வாழ்க்கை நிரந்தரமற்றது என்கின்ற அவருக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. அதற்கு பிறகு அவர் தேடுதலை துவங்க ஆரம்பித்தாரு அப்படின்னு இரண்டாவது கேள்விகளுக்கு எனக்கு ராஜேஷ் ஐயாவுடைய ஆன்மீக மாற்றத்திற்கான காரணத்துக்கான ஒரு பதிலா எனக்கு இரண்டாவது கேள்விக்கான பதில் கிடைத்தது. மூன்றாவது கேள்வி கேட்டேன், அந்த ஐயாவுடைய ஆத்மா, ராஜேஷ் ஐயாவுடைய ஆத்மா ஞானம் பெற்ற ஆத்மாவா?
ம். ம்.
அவர் வந்து சித்த புருஷர்கள் மாதிரி அவர் வந்து பல விவாதங்கள், பல கேள்விகள், பல மனிதர்களை அவர் பேட்டி எடுத்ததும் பல ஆன்மீக அனுபவங்களையும் அவர் பகிர்ந்துகிட்டதுனால அவர் வந்து அந்த நிலையை தொட்ட ஆத்மாவா அப்படின்னு நான் கேட்கும்போது அவரு அதற்கு ஒரு வித்தியாசமான ஒரு பதில் எனக்கு கிடைச்சது. அதை நான் பதிவு செய்யக்கூடாதுன்னு நினைத்தேன், ஏன்னா ஆனாலும் நான் பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
ம்.
அந்த பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய காரண அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. நம்மளுக்கு அறிவுகள்ல நம்மளுடைய மூளை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பல கேள்விகளாக எழுப்பிக்கிட்டே இருக்கும். அந்த கேள்வி எழுப்பி அந்த கேள்விக்கான பதில் அது தேடிக்கிட்டே இருக்கும். ஆனால் ராஜேஷ் ஐயாவுடைய ஆத்மா என்ன பண்ணிருக்குன்னா, வாழும்போது பல கேள்விகளை மட்டுமே எழுப்பிட்டு இருந்திருக்கு.
ம்.
அவர் அந்த கேள்விக்கான பதில் வந்து அவரை பெறுவதற்கான அந்த இடத்துலையும் கூட அவருடைய அறிவு அதற்கு மேல போயிருக்கு.
ஓ! பதில் கிடைச்சா கூட திருப்பி ரீசெக் பண்ணி பார்க்குற மாரி போயிருக்கு.
ரீசெக் பண்ண அதுக்கு மேல ஒரு கேள்வி போயிருக்கு.
ம்.
அப்போ அவருடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அவர் தேடுதல் வந்து புத்தகத்துல இருந்திருக்கு. அவர் பல மனிதர்களை பேட்டி நீங்க பார்த்திருப்பீங்க, அவர் பல மனிதரோட பேட்டி எடுத்திருக்காரு. நீங்க நினைக்கலாம் அவரு பல மனிதர்களுடைய கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு போறதுக்காக மட்டும்தான் நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா அவருடைய கேள்விகளும் எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க சொல்றாங்களாங்கிறதுக்காக தான் பேட்டி எடுத்தாரு.
நிச்சயமா நிச்சயமா, அது 100% உண்மை. கன்வின்ஸ் ஆகாம யாரையும் பேட்டி எடுக்க மாட்டாங்க.
பேட்டி எடுக்க மாட்டாங்க. நீங்க உங்களோட பார்வையில, மக்களுடைய பார்வையில அவருடைய கருத்து வெளியே கொண்டு வருவதற்காக அவர் பேட்டி எடுக்கிறதா உங்களுக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி அவருடைய பார்வையில என்னவாக இருந்திருக்குன்னா, அவருடைய தேடுதலுக்கான பதில், அவருடைய தேடுதலுக்கு அந்த ஞானத்துக்கான பாதையை எதிர்த்தாப்புல இருக்கக்கூடியவர்கள் கொடுப்பார்களான்னு கேள்விகள் மூலமாக போயிருக்காரு. புத்தகத்திலையும் போயிருக்காரு, மனிதன் மூலமாகவும் அவர் தேட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த தேடுதல் வந்து ரொம்ப உயர்ந்து இருந்திருக்கு.
ம் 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 ம்
ஆனா அவர் எதிர்பார்த்தது கிடைக்கல. அந்த தேடுதல் அவர் தேடினார்ல, அந்த தேடுதலுக்கான இது அந்த அறிவு கொண்டு தேடுவதனால அவரால் அதை பெற முடியல.
ம்.
மீண்டும் ஒரு பிறவி உடனடியாக கொடுக்கப்படும்.
ஓ, மீண்டும் ராஜேஷ் பிறக்க போறாரு.
பிறப்பாரு, உடனடியாக கொடுக்கப்படும்.
ம்
கொடுக்கும் போது உடனடியாக அந்த ஞானத்தை பெறுவாரு.
ம் ம்
இப்போ அவர் வந்து அறிவுலகத்துல தேடினது, புத்தகத்துல தேடினது, மனிதர்கள் மூலமாக தேடினது அவருக்கு பிறந்த உடனடியாக கொடுக்கப்படும், கிடைக்கப்படும்.
ம் ம்
முக்தியை பெறுவார். அடுத்த ஒரு பிறவிலே முக்தியை பெறக்கூடிய வாய்ப்புகள் அவருக்கு பெறுவார். அவர் வந்து 99.9 பங்கு கடலை கடந்தவர்.
ம்
அவரை நீங்க உயர்ந்த ஆத்மாக நினைத்தாலும் நினைத்துக் கொள்ளலாம், நினைக்காட்டாலும் அதுக்கு கவலை கிடையாது.
ம் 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 ம்
அந்த ஒரு பங்கு பாக்கி அவரால் பெற முடியல. இந்த புத்தகத்தாலையும் பெற முடியல, இந்த சமுதாயத்திலையும் அவரால் பெற முடியல.
ம்
ஆனால் அடுத்த பிறவி பெறும்போது அவர் பெறுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு எனக்கு கிடைச்சதுங்க.
ம்.
இந்த கேள்வியோட நான் திருப்தி அடைஞ்சுக்கிட்டேன்.
அருமை அருமை. நான் யாரையோ பத்தி கேட்டா, செலிபிரிட்டிஸ் பத்தி கேட்டா, கடைசியில எங்க குருநாதர் ராஜேஷியா பத்தியே சொல்லிட்டீங்க. அதற்கே முதல் நெஞ்சார்ந்த நன்றி ஐயா.
நாராயண நமோ நாராயண. ஏன்னா இது மக்களுக்கும் புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா மக்கள் என்ன நினைக்கிறாங்க, புத்தகத்தின் மூலமாகவோ பலருடைய பேட்டிகள் கேட்டால் மட்டுமே ஞானத்தை பெற்றலாம்னு நினைக்கிறாங்க. சுயமாக இந்த மனிதன் தன்னுடைய தேடுதலை தொடங்காத வரைக்கும் அவனால் ஞான கருத்துக்கள் மட்டுமே அவனுக்கு வழிகாட்டுமான்னு கேட்டா காட்டாது.
ம் ம் ம்.
சுய முயற்சிங்கிறது அவனுக்கு வேணும்.
நிச்சயமா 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 ஐயா.
அது ராஜேஷ் ஐயாவுடைய இந்த பேட்டியின் மூலமாக கூட நீங்க மக்கள் புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா ஐயா. நாராயணி அம்மா உங்களுக்கு நல்ல பரிச்சயமானவங்க தான், எனக்கும் நல்ல பரிச்சயமானவங்க.
ஆமா.
எப்படிங்க ஐயா உங்களுக்கும் நாராயண அம்மாவுக்கும் உள்ள தொடர்பு? ஏன் இந்த கேள்வி நான் முன்னாடி வைக்கிறேன்னா, லாஸ்ட் இஷ்யூ நீங்கள் வந்தப்ப நான் சொன்னேன், ஐயா அவர் சித்தர்னு. நீங்கள் இல்லை இல்லை அதையும் தாண்டி ஒரு புனிதமானவர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க எனக்கு.
ம்
அப்பயே நினைச்சேன் நான் கேட்கணும்னு நினைச்சிட்டு, உங்களுக்கும் அவருக்குமான தொடர்பு எப்படி வந்தது?
ம் என்னோட குருநாதர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்,
நல்லா தெரியும், நம்ம உறவுகளுக்குமே தெரியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து போட்டிருக்கோம்.
வீடியோல இருந்து பார்த்துருக்கும் தெரியும். ஆனா என்னோட குரு எனக்கு தெரிந்த பிறகு எனக்கு ஒரு அகங்காரம் எனக்குள்ள இருந்தது.
ம்
அகங்காரம்னா நான் சாதாரண அகங்காரம் கிடையாது, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அகங்காரம் இல்லை. நான் ரொம்ப அகங்காரத்துல உச்சத்துல இருந்தேன்.
ம்
என் குரு தான் உயர்ந்தவர், மற்ற எல்லாருமே குறைவுதான்.
ம்
சாலை ஓரங்கள பாபா புகைப்படத்தை பார்த்தா கூட எனக்கு பிடிக்காது.
ம்
என் குரு தான் உயர்ந்தவர். இந்த அகங்காரம் எனக்குள்ள ரொம்ப அதிகமா இருந்ததுங்க.
அகங்காரம் கூட இப்படி மாத்திக்குவோம், வித்யா கர்வம்னு வச்சுக்குவோமே.
என் குரு தான் உயர்ந்தவர்,
அதான் கர்வம், வித்யா கர்வம்னு வச்சுக்குவோம்.
என் குரு தான் உயர்ந்தவர். இப்படி எண்ணம் எனக்குள்ள இருக்கும்போது என்னோட குருஜிய பாக்குறதுக்காக வேலூர் நாராயணி பீடத்துடைய தாய் அம்மா என்னோட குருஜியை அழைச்சிருந்தாங்க. எனக்கு அப்படி ஒரு சக்தி அம்மா சக்தி பீடம் இருக்குன்னா எனக்கு தெரியாது. தங்க கோவில்ன்ட்டு ஒண்ணு எனக்கு தெரியவே தெரியாது. யாரோ ஒரு ஆசிரமத்துக்கு தொடர்பு கொண்டாங்க. நான் ஆசிரமத்துல வந்து இந்த மாதிரி சக்தி அம்மாங்கிறவங்க தொடர்பு கொண்டிருக்கிறாங்க, குருஜியை அழைச்சிருக்கிறாங்க ஒரு நிகழ்ச்சிக்காக அப்படின்னாங்க. அப்ப நான் குருஜியை அழைச்சிட்டு போகணும்னு சொல்றாங்க. எனக்கு அங்க தங்க கோவில்னு ஒண்ணும் தெரியாது, சக்தி அம்மான்னு ஒண்ணும் தெரியாது. எனக்கு அந்த அளவுக்கு தான் என்னுடைய வெளி உலக ஞானம். அப்போ குருஜி வந்து அந்த நிகழ்ச்சிக்காக அங்க போயிருக்கிறாங்க. போகும்போது அவருடைய இல்லத்துக்கு சக்தி அம்மா அழைக்கிறாங்க. சக்தி அம்மாவோட இல்லம் வந்து உள்ளதான் தங்க, ஆமா இருக்குது.
கேட் 2ல இருக்கு.
அப்போ உள்ள அழைக்கும் போது கார்ல இருந்து குருஜியை நாங்க வந்து தூக்கி இறக்கி வீல் சேர்ல வைக்கிறோம். வைக்கும் போது எங்க பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே, குருஜியோட சீடர் சந்தானம் ஐயா, கோவிந்த சுவாமி சாரு எல்லாருமே வந்து சக்தி அம்மாவை போய் காலில் தொட்டு வணங்குறாங்க. ஆனா நான் வணங்க போகல.
நம்மளுக்கு தான் அந்த கர்வம் இருக்கே, வித்யா கர்வம்.
என் குருஜி தானே உயர்ந்தவரு அப்படிங்கிற கர்வம் வந்து எனக்குள்ள ரொம்ப அதிகமா இருந்தது. அதனால அவருடைய பாதத்துல நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு குருஜி அவர்களை பார்த்து சக்தி அம்மாவும் குருஜி உரையாடுறாங்க. சக்தி அம்மா வந்து குருஜிக்காக உணவு சமைச்சு கொடுத்தாங்க.
பா, பெரும் பாக்கியம்.
பெரும் பாக்கியம். குருஜிக்காக வந்து என்ன சமைக்கணும்னு செய்து வந்து பக்கத்துல வந்து கொடுத்து அவர் குருஜி சாப்பிடுவார் வரைக்கும் காத்திருந்தாங்க. அப்பவும் எனக்கு கர்வம் இருக்கு, என் குருஜி தான் உயர்ந்தவர். திரும்பி கிளம்பும் போது குருஜியை வந்து கார்ல தூக்கி அமர வைக்கிறேன். அமர வைக்கும் போது என் கூட வந்தவங்க எல்லாருமே சக்தி அம்மாவுடைய பாதத்தை தொட்டு தூரத்துல இருந்து வணங்குறாங்க. அப்போ நான் குருஜி கிட்ட கர்வமா சொல்றேன், நான் ஒரு காலெல்லாம் தொட்டு கும்பிட மாட்டேன். எல்லாரும் தொட்டு கும்பிடுறாங்க, நான்லாம் தொட்டு கும்பிட மாட்டேன். உங்க காலை மட்டும் தான் நான் தொட்டு கும்பிடுவேன், வேற யார் காலையும் தொட்டு கும்பிட மாட்டேன் அப்படின்னு உடனே அகங்காரமா பேசுறேன். அப்ப என்கிட்ட குருஜி சொன்னாரு, நான் உனக்கு எப்படியோ அதே போலதான் அவரும் உனக்கு குரு. அவர் பாதத்தை நீ இப்ப தொட்டு கும்பிட்டுட்டு தான் நீ வண்டியில ஏறுற அப்படின்னு உடனடியா குருஜி சொல்லிட்டாரு. அந்த எண்ணத்துல நான் நேரடியா அவர்கிட்ட போயிட்டு காலை தொட்டு அவர் பாதத்தை ரெண்டையும் தொட்டு நேரடியா, எங்க கூட இருந்தவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, தூரத்துலயே விழுந்து வணங்குனாங்க. நான் அவருடைய பாதத்துல போய் தொட்டு வணங்கி கும்பிட்டுட்டு வந்தேன். ஆனாலும் குருஜி சொன்னாரு, செய்த.
அப்பயே அம்மா அவங்ககிட்ட ஒன்றும் பேசல.
பேசல.
எவ்வளவு பெரிய அம்மா.
ஏன்னா எனக்குள்ள வந்து அதாவது அங்க இருக்கவங்களுக்கு அவர் கடவுளா தெரியுறாங்க, உலகத்துக்கே அவர் கடவுள் தான். ஆனா என்னுடைய அறியாமையினால நான் அந்த நேரத்துல எப்படி இருந்தேன்?
ம் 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 உண்மை உண்மை உண்மை.
இப்ப என்னோட அறியாமையை தானே நீங்க பேசணும். என் குரு சொல்றாரு, செஞ்சுட்டு செஞ்சுட்டு வந்துட்டோம்.
இன்னும் செஞ்சுட்டு வந்துட்டோம், கடமைக்குன்னு செஞ்சுட்டோம்.
அதுக்கப்புறம் அவருடைய தொடர்புகள் ஆசிரமத்துக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அவர் கூட விவாதம் பண்ணுவதற்காக பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து அமையுது. குருஜி வந்து ஒரு ஆசிரமத்துக்கு சார்ந்த ஒரு விஷயத்துக்காக அம்மாவை பார்க்கறதுக்கு அனுப்பியிருக்காங்க. அப்போ நான் மட்டுமே அம்மாவை பார்க்கறதுக்கு போறேன்.
ம் ம்
போகும்போது எனக்குள்ள நிறைய யாரை பார்த்தாலும் ஏதாவது ஒரு சாமியாரை பார்த்துட்டா நான் என்ன பண்ணிடுவேன்னா, அந்த காலத்துல நான் பெரிய அறிவாளி மாதிரியும் அவங்கள கொஞ்சம் மட்டம் படுத்தணுங்கிற மாதிரி நிறைய கேள்வி கணைகளை நான் வந்து தொடுக்கிறது எனக்கு வழக்கம். அப்போ அம்மாவை பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு வந்து குருஜியின் மூலமாக தனியா போறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கிடைக்கும் போது நான் அம்மாவை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது அம்மாட்ட உரையாடுறேன். நானும் அம்மாவை மட்டும்தான் இருக்கிறோம். அம்மாவுடைய சீடர்கள் எல்லாமே தூரத்துல இருக்கிறாங்க. அம்மா என்கிட்ட ஒரு மகனா நினைச்சு பேசுறாங்க.
இந்த பெரும் பாக்கியம் எனக்கும் கிடைச்சிச்சுங்க. ம்
மகனா நினைச்சு பேசுறாங்க. என்ன வந்து அவர் வந்து குருஜியோட சீடர்ன்ட்டும் பேசல, இல்லைன்னா குருஜி ஆசிரமத்துல இருந்து வந்திருக்கான்னு பேசல. என்ன ஒரு மகனா நினைச்சிட்டு எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அவர் கேட்கும் போது பேச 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 நான் பாக்குறேன். என்னோட குருவோடைய குணம் என்னவாக இருக்கிறதோ அந்த குணத்தை அவருடைய வெளிப்பாடை நான் பார்க்க ஆரம்பிச்சேன்.
பா ம் ம்
எனக்குள்ள அந்த சில கேள்விகள் உருவாகும் பாத்தீங்களா, அந்த கேள்விகளை நான் எதாச்சியா கேட்பேன். அவர் வந்து எவ்வளவு எவ்வளவு பெரிய கேள்விகளுக்கும் அவர் வந்து ஒரு சின்ன பையனுக்கு விளையாட்டா பதில் சொல்ற மாதிரி எனக்கு பதிலை இப்படி தூவி விட்டுட்டு போனாரு.
ம்
அப்பதான் எனக்கு உள்ள ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. இல்ல, நம்ம ஏதோ நமக்குள்ள ஒரு அகங்காரத்துல இருக்கிற குருவோடைய இவரை பத்தி நம்ம புரியாம இருக்கிறோம் அப்படின்னு புரிந்து கொண்டு நானே வருத்தப்பட்டு நான் செய்தது தவறுன்னு எனக்குள்ளே உணர்ந்து அம்மா கிட்ட சொல்லாம நான் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன். இரண்டாவது முறை போகும்போது ஆசீர்வாதம் வாங்குறேன். வாங்கும் போது நான் கிளம்பும் போது என்ன பண்றாரு அம்மா, என்ன பண்றாங்க, உனக்கு சாக்லேட் பிடிக்குமான்னு கேக்குறாங்க.
ம்
அப்ப எனக்கு வயசு ரொம்ப குறைவுதான். அம்மா எனக்கு ரொம்ப சாக்லேட் பிடிக்கும்னு சொல்லிட்டு யாரோ ஒரு பக்தர் எனக்கு கொண்டு வந்த ஒரு சாக்லேட் பாக்கெட், இவ்வளோ பெரிய பாக்கெட்டை என் கையில கொடுத்தாங்க.
ம்
அப்போ எனக்கு புரிந்தது, என் குரு என்ன எப்படி மகனாக பாவித்தாரோ அதே பாவனை அதே முறை ஒரு எல்லளவும் இல்லாத அளவுக்கு அம்மா கிட்ட நான் பார்த்தேன். இன்றும் என்னுடைய குரு சரீரமற்ற நிலைக்கு போயிருந்தாலும் கூட எனக்கு இப்போ வாழும் குருவாக இருக்கிறது யாருன்னா சக்தி அம்மா தான்.
அம்மா நன்றி. ம்
அதுல எந்த மாற்றம் கருத்து என்னுடைய நான் செய்யக்கூடிய தவறுகள் எதுவா இருந்தா அது நான் பொறுப்பு. நான் ஏதாவது ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தேன்னா அதுக்கு என்னுடைய வாழும் குருவான சக்தி அம்மா தான் பொறுப்பு.
ம் ம்
அது எனக்கு ஒரு பள்ளிக்கூடம். நீங்க ஸ்ரீபுரம்னா நீங்க நினைக்கிற நீங்க வந்து கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்திருப்பீங்க. அங்க நான் 2-3 வருடமாக ஒவ்வொரு தெரு தெருவாக நடந்து எனக்கு அது ஒரு பள்ளிக்கூடமாகவே அது இருந்தது.
கடைசியில் நம்ம குருவும் அங்கதான் இருந்தார் இல்லையா?
குருஜியோடைய உடல் மூச்சு திணறல் ஏற்பட்டிருந்தது. அவருடைய லங்ஸ் ரொம்ப சின்னது. சக்தி அம்மா தான் ஒரு வருடம் காலம் ஐசியூலே இருந்தார் குருஜி. முழுவதும் மருத்துவ செலவுகளை அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. இரவு நேரங்களை வந்து குருஜியை பார்க்க வருவாரு. அவர் பார்க்க வரணும்னு அவசியமே இல்லை. என்னோட குருவை இரவு நேரங்களை வந்து பார்க்க வருவாரு. ஒவ்வொரு நேரம் பிரார்த்தனை பண்ணி குருஜிக்காக பிரார்த்தனை பண்ணியிருக்காரு. எத்தனையோ பூஜைகளை குருஜிக்காக செஞ்சிருக்காரு. அவருக்காக எங்களுடைய ஆசிரமம் பல கடன் பட்டிருக்கு.
அந்த குழந்தைகள் கூட நிறைய உதவி
நிறைய உதவி பண்ணியிருக்காரு. எங்க ஆசிரமத்துல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. என்னோட குருநாதருக்கு உதவி பண்ணியிருக்காரு. எனக்கு உதவி பண்ணியிருக்காரு. உங்களுக்கு எப்படியா எனக்கு தெரியாது, எனக்கு என்னோட குரு அவ்வளவுதான்.
எனக்கு வாழும் தெய்வம் அவர் தான்.
எனக்கு அவர் குருவாதான் தெரிவாரு. அதே மாதிரி என்ன கேட்டா அவர்கிட்ட பேசும்போது நான் ரொம்ப உரிமையா இருந்துக்குவேன். அதுக்கு பிறகு அவரை சில காட்சிகள் அவர் கூட பயணம் பண்ணும்போது சில விஷயங்களை நான் புரிய ஆரம்பிச்சேன். ஏன்னா குருவா குருஜி சொன்னாரு, குருவா ஏத்துக்கிறதா வேண்டாமான்னு. அதுக்கப்புறம் நான் சுயமா குருவா ஏத்துக்கிட்டாலும் கூட அவர் பூஜை முறைகளை நான் பார்த்திருக்கிறேன்.
நானும்
பார்த்திருக்கிறேன். மாலை நேரத்துல நீங்க போனீங்கன்னா 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் அங்க பூஜை ஆர்த்தி நடக்கும். 7:30 இருந்து 7:30 மணி நடக்கும். 90 டிகிரியில அப்படியே அமர்ந்து உட்கார்ந்துகிட்டு ஒரு துளி சரீரத்துல ஒரு இசை அவருடைய மூலாதாரத்திலிருந்து சகசிரம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு அசைவு இல்லாமல் தேவிக்கு பூஜை பண்ணிட்டு இருப்பார்.
அதுவும் எவ்வளவு ஸ்லோவா மந்திரம் சொல்லி எவ்வளவு ஸ்லோவா தண்ணி ஊத்தி பௌர்ணமி அன்னைக்கு 3.5 மணி நேரம் உட்கார்ந்த இடத்துல இருந்து பண்ணிட்டு இருப்பாரு.
நீங்க பௌர்ணமி மட்டும் தான் பாத்திருக்கீங்க, நான் தினமும் பூஜையை பார்த்திருக்கிறேன். தினமும் நீங்க மாலை 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் அங்க வந்து பூஜை நடந்துட்டு இருக்கும். நான் வந்து தினமும் போவேன், அம்மாவை செக் பண்றதுக்கே போவேன். எல்லாரும் அம்மா சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க? அவருடைய அன்பு சாதாரண அன்பு கிடையாது. எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, அவரை நான் ரிஷி கூட ஒப்பிட மாட்டேன், மகான்கள் கூட ஒப்பிட மாட்டேன், என்னோட தாயோட ஒப்பிடுவேன்.
அதனாலதான் அம்மா
அம்மா அவருடைய பாவனையே வேற மாதிரி இருக்கும். அந்த தாய் பாவனை அவர்கிட்ட இயற்கையாவே இருக்கும். இப்ப கடைசியா அம்மாவை போய் நான் பார்க்க போனேன். பார்க்க போகும்போது எங்க இருக்கிற அப்படின்னு கேட்டாரு. அம்மா நான் யாத்திரையில இருக்கேன். ஏன் ஒரே இடத்துல இருந்தா கிடைக்காதா? இருக்கிறேம்மா, ஒரே இடத்துல இருக்கிறேன். எப்படியாவது வருடத்துக்கு ஒருக்கா போய் அங்க ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வந்துருவேன். போட்டு வந்தான்னா எனக்கு என் குரு பக்கத்துல இருக்கிறதா ஒரு உணர்வு.
நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா, நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்கோம்.
நமோ நாராயண, நமோ நாராயண, நமோ நாராயண.
நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்லுங்க.